முதியவர்கள் மட்டுமே மூட்டு வலியால் சிரமப்படுவார்கள் என்ற நிலை மாறி தற்போது இளம் வயதினரும் அவதிப்படுகின்றனர். ஊட்டச்சத்து குறைபாடு, உடல் பருமன், உடற்பயிற்சி செய்யாதது போன்ற காரணங்களாலும் மூட்டு வலி உண்டாகலாம். மூட்டு வலியின் ஆரம்ப நிலையில் மூலிகைகள் கலந்த எண்ணெயை காய்ச்சி தடவி வருவதன் மூலம் நிவாரணம் பெற முடியும். அந்த வகையில் எளிதாக கிடைக்கும் சில மூலிகைகளை கொண்டு மூட்டு வலி தைலம் தயாரிப்பது பற்றி பார்க்கலாம். தேவையான பொருட்கள். முதலில் எண்ணெய் வகைகள். கடுகு எண்ணெய் 50 மில்லி, விளக்கெண்ணெய் 50 மில்லி, நல்லெண்ணெய் 50 மில்லி, வேப்ப எண்ணெய் 50 மில்லி. மூலிகைகள்: குப்பை மேனி இலை 1/4 கப், உத்தாமணி இலை 1/4 கப், நொச்சி இலை 1/4 கப், முடக்கத்தான் கீரை 1/4 கப், பிரண்டை துண்டுகள் 1/4 கப், யூக்கலிப்டஸ் இலைகள் 1/4 கப், பச்சை கற்பூரம் 1/4 டீஸ்பூன். தயாரிக்கும் முறை: பிரண்டையை தோல் சீவி துண்டுகளாக நறுக்கிக் கொள்ள வேண்டும். அவற்றை வாணலியில் போட்டு மிதமான தீயில் லேசாக வதக்கிக் கொள்ள வேண்டும். அனைத்து இலைகளையும் காம்புகள் நீக்கி தண்ணீரில் போட்டு சுத்தப்படுத்த வேண்டும். பின்பு இலைகளையும் பிரண்டையையும் தனித்தனியாக மிக்சியில் போட்டு சிறிது தண்ணீர் ஊற்றி அரைத்து சாறு எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுப்பில் இரும்பு வாணலியை வைத்து அதில் அனைத்து எண்ணெய்களையும் ஊற்றி கலந்து கொள்ள வேண்டும். பின்னர் மிதமான தீயில் சூடுபடுத்த வேண்டும். எண்ணெய் சூடானதும் அதில் மூலிகை சாறுகளை ஊற்றி கலக்க வேண்டும். மிதமான தீயில் எண்ணெய் கலவையை கிளறிக்கொண்டே இருக்க வேண்டும். சாற்றில் இருக்கும் நீர் வற்றியதும் வாணலியை இறக்கி வைத்து அதில் பச்சை கற்பூரம் சேர்த்து கலக்க வேண்டும். மூலிகை தைலத்தின் சூடு ஆறியதும் கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி வைக்க வேண்டும். பயன்படுத்தும் முறை: இந்த எண்ணெய் கை, கால், மூட்டு வலி, இடுப்பு வலி, முதுகு வலி போன்ற பிரச்சனைகளுக்கு நல்ல பலன் தரும். இரவு நேரத்தில் படுக்கைக்கு செல்வதற்கு முன்பு எண்ணெயை மூட்டுகளில் மென்மையாக தடவி மசாஜ் செய்ய வேண்டும். காலை நேரத்தில் மூட்டுகளில் நன்றாக தேய்த்து சூரிய ஒளியில் 20 நிமிடங்கள் உட்கார வேண்டும். இதனால் சரும துளைகள் வழியாக எண்ணெய் உடலுக்குள் ஊடுருவி வலியின் தீவிரத்தை படிப்படியாக குறைக்கும். பக்க விளைவு இல்லாத இந்த எண்ணெயை குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை அனைவரும் பயன்படுத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் penmani யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.